Garden Tour.
இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கிற தோட்டம்.
எனக்கு பிடிச்ச மல்லிகைப்பூங்க பாருங்க. இது அடுக்கு மல்லிகை செடி.
ரொம்ப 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 ஷாக்கிங்காக ஒரு விஷயம் என்னென்னா, திராட்சை கொடி இருக்குதுங்க.
இது பெருசானோன்னா சாப்பிட்டுக்கலாம்.
ஸோ வாழை மரம் எங்கள் வீட்டில் 7 இருக்குதுங்க. ஒரு தார் ஒன்று ரெடியாக வெட்டுருக்குது. இது வந்து செவ்வாழை.
இது பாருங்க, இது சின்ன நெல்லிக்காயின்னு சொல்லுவாங்க, நெல்லிக்காய் மரம்னு சொல்லுவாங்க. இதாங்க எங்கள் ஃபேவரட்டான முருங்கை மரம்.
நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்த Garden Tour கேட்டிருந்தீங்களே. ஸோ இந்த புது வீட்டில் இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கிற தோட்டம்.
Garden Tour.
வீட்டு தோட்டம் அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயும் சும்மா ஒரு 4 செடி வச்சுருப்பாங்க, பூ வளர்த்துவாங்க.
ஆமாம்,
பட் இது டோட்டலி டிஃப்ரெண்ட்டுங்க. இதுக்குள்ள எத்தனை மரம் இருக்கு, எத்தனை வகையான காய், எத்தனை வகையான செடிகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
செடிங்க. ஆமாம்.
ஒன்னொன்னா உள்ள காட்டுறோம், வாங்க பார்க்கலாம் வாங்க.
ம். எனக்கு பிடிச்ச மல்லிகைப்பூங்க பாருங்க. இது அடுக்கு மல்லிகை செடி. அடுக்கு மல்லி பூத்துருக்குதுங்களா? அடுத்தது சங்கு பூச்செடி. அப்படியே வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். குட்டி குட்டி ரோஸ் பூக்குங்க. அது என்ன பூச்செடின்னு எனக்கு தெரியாதுங்க. இது பக்கத்தில் இருக்கிறது மிளகா செடிங்க. இது பப்பாளி மரங்க. காய் நிறைய காய்ச்சிருக்குது பாருங்க. இது மணி பிளான்ட். இது நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. இந்த சைடு பாருங்க, இதில் வந்து கொத்தமல்லி போட்டிருக்கிறேங்க. இதில் புதினா பாருங்க வந்துட்டு இருக்குது. தக்காளி போட்டால் இன்னும் தக்காளி செடி வரல. இது மருதாணி செடிங்க. இது நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இது பாருங்க, இது சின்ன நெல்லிக்காயின்னு சொல்லுவாங்க, நெல்லிக்காய் மரம்னு சொல்லுவாங்க. இன்னும் காயெல்லாம் இன்னும் பிடிக்கலைங்க. இது வாழை மரம். உள்ளே இருக்கு, உள்ளே போகலாம் வாங்க. இது பாருங்க, குட்டியாக எலுமிச்சை மரம் வருதுங்க. இதெல்லாம் மிளகா செடி. சைடில் பூரா மிளகா செடியாக இருக்குதுங்க.
எங்கள் வீட்டில் வாழை மரம் அப்படிங்கிறதுக்கு பஞ்சமே இல்லைங்க. இங்க பாருங்க, 1 2 இங்கேயே இந்த இடத்துக்குள்ளேயே 7 வாழை மரம் இருக்குது. ஸோ இனி வாழை இலைக்கு எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா இங்கே பாருங்க வாழை இலை இருக்குது, வெட்டினோமா போட்டு சுட சுட சாப்பாடு சாப்பிட்றலாம். ஸோ அது போக வந்து நாங்கள் வரும்போதே இந்த வாழை ஒரு தார் ஒன்று ரெடியாக வெட்டுருக்குது. இது வந்து செவ்வாழை. இது ஆல்மோஸ்ட் ரெடியாக தான் இருக்குது. வெட்டுற எடுத்து சாப்பிட்ற சூழ்நிலையில தான் இருக்குது. இன்னொரு ஒரு 2-3 நாள் அதை வெட்டிடலாம். இது வாழைப்பூவும் இருக்குது. ஸோ வாழைப்பூவை வச்சு பொரியல், இந்த குழம்பு, இது மாதிரி எது வேணால் செய்யலாம். ஸோ வாழை மரம் எங்கள் வீட்டில் 7 இருக்குதுங்க.
ஸோ இது வந்து நெல்லிக்காய் மரங்க. நெல்லிக்காய் மரம் அப்படின்னா அந்த மலை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ பெரிய நெல்லிக்காய் வரும். ஸோ அந்த மரம் தான் ரொம்ப பெரிய மரம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெத்தலை கொடின்னு சொல்லுவோம். ஸோ வெத்தலை கொடி ஃபுல்லாக பாருங்க, பெரிய லெவலில் வளர்ந்துருச்சு வெத்தலை எல்லாம். ஆனால் என்ன, இது வந்து பக்கத்து வீட்டில் கேட்டோம், ஒரு டைம் கொடுத்துருந்தோம். இது வந்து சாப்பிட முடியாதாம்மா, இது வந்து சாமிக்கு தான் கொடுக்குற மாதிரி அப்படின்னு இப்போ தான் நேற்று தான் இங்கே கேள்விப்பட்டோம். சரி, நான் கூட நினச்சேன் இதில் வச்சு ஏதாவது சும்மா இருக்கும் போதெல்லாம் வெத்தலை போட்டு திங்கலாம், இல்லைன்னா வெத்தலையில் ரசம் வைக்கலாம், வெத்தலையில் புதுசு புதுசாக டிஷ் கண்டுபிடிக்கலாம்னு நினச்சேன். பட் அது வாய்ப்பு இல்லையாமா. கொடுங்க, மறுபடியும் இன்னும் 2-3 பேரை கேட்டு வெத்தலையில் ஏதாவது சாப்பிட முடியுமா என்னங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இன்னும் பின்னாடியெல்லாம் நிறைய இருக்குது, வாங்க காட்டலாம் வாங்க. ஸோ இது வந்து கொய்யா மரம். ஸோ கொய்யா மரம் வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சுங்க. அது மாடியில் போயிட்டு உங்களுக்கு அதில் சில விஷயம் எல்லாம் இருக்கு, நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கருவேப்பிலை செடி, ரொம்ப பெரிய செடி தான். கருவேப்பிலை வாங்குற வேலை இங்கே இந்த வீட்டுக்கு வந்து அதுலேருந்து கருவேப்பிலை தனியாக காசு கொடுத்து வாங்குற வேலை மிச்சங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு செலவு மிச்சம், செலவு கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷத்தில் தான் இருக்கும். இன்னும் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய இலையெல்லாம் நிறைய வருது இல்லைங்க. இந்த பெரிய இலை வர கொடி வந்து கோவக்காயின்னு சொல்லுவாங்க. சின்ன நீளமாக பச்சை கலராக இருக்கும்ல, அதில் கூட பொரியல்லாம் பண்ணலாம். நிறைய பேருக்கு அது கொடி பிடிக்கும். ஸோ இது கோவக்காய் கொடிங்க. இன்னும் இப்போ வரைக்கும் நாங்கள் வந்த வரைக்கும் அந்த காய் இன்னும் வந்த மாதிரி தெரில, என்னன்னு தெரியல. இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கே தெரியாது இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப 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 ஷாக்கிங்காக ஒரு விஷயம் என்னன்னா, திராட்சை கொடி இருக்குதுங்க. ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே இந்த வீட்டுக்குள்ளே வந்த உடனே எனக்கும் சரி, அம்மாவுக்கும் சரி, இல்லை அப்பாவுக்கும் சரி, திராட்சை கொடியா வீட்டுக்குள்ளேயா, என்னடா சொல்ற அப்படின்னாங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து ஒரு சில நாள் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா திராட்சை ஒரு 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 கொத்து வந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்துலையும் காட்டுறேன். ஸோ இது எப்படி வளர்க்கணும்ல எங்களுக்கு தெரியாதுங்க. நானும் சரி நிறைய வரும்னு எதிர்பார்த்தா வந்ததுலேருந்து இது வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் வந்துச்சு. இதுவும் இன்னும் பெருசாக வளர மாட்டேங்குது. ஸோ இது ஃபுல்லாகவே செடி கொடிகள்லாம் பஞ்சம் இல்லை. திராட்சை இன்னும் உள்ள என்னென்னமோ செடியெல்லாம் இருக்குது, எங்களுக்கு பேர் கூட தெரியாது. அந்த செடி எல்லாமே நிறைய இருக்குது. இன்னும் நாங்கள் நிறைய பயிர் பண்ண வேண்டியதும் இருக்குது. விதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம், வெண்டைக்காய் அது இதெல்லாம் நிறைய எடுத்து வச்சிருக்கிறோம். சரி, இன்னும் பின்னாடி ஒரு சின்ன மினி கார்டன் இருக்கு, அதையும் காட்டுறேன் வாங்க.
பாருங்க, பக்கத்தில் பாருங்க. இது பெருசானோன்னா சாப்பிட்டுக்கலாம். இதாங்க எங்கள் ஃபேவரட்டான முருங்கை மரம். எனக்கு இங்கே முருங்கை மரம் இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கும் பையனுக்கு முருங்கை மரம்னா ரொம்ப, முருங்கைக்காய், முருங்கை பூ, முருங்கை தலைனா ரொம்ப பிடிக்கும். இதுலேருந்து தாங்க முருங்கை கீரை பொரிச்சு அன்றைக்கி பொரியல் பண்ணேன், குழம்பு வச்சேன், 2-3 காய் பொரித்து சாம்பார் கூட வச்சேன். இனிமேல் தான் இன்னும் கலந்து வந்ததுன்னா நிறைய காய் பிடிக்கும். எல்லாத்துக்கும் கொடுக்கலான்னு ஆசையாக இருக்குதுங்க. இது என்ன செடின்னு எனக்கு தெரியலைங்க. ஏன்னா நான் இந்த செடி அவ்வளோவா பார்த்தது இல்லை.
உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா இது என்ன செடின்னு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்க. கீழே பாருங்க, கொய்யா மரம் இருக்குதுங்க. சின்னதாக செடியாக வளர்ந்துருக்குது. இது எலுமிச்சம்பழம் செடின்னு நினைக்கிறேன். இது என்னமோ வேறு செடின்னு சொன்னாங்க, எனக்கு தெரியலைங்க. ஆனால் எலுமிச்சம்பழம் செடியாட்ட தான் தெரியுதுங்க. இதாங்க முருங்கை மரம், இது நல்லா தெரியுதுங்களா? இதுலேருந்து தாங்க கீரையெல்லாம் பறித்து சாப்பிட்டோம். இப்போ தான் தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் நிறைய காய் காய்க்கும்.
ஸோ நான் கொய்யா மரத்தில் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும், கொய்யா காய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 காய் இதுக்குள்ளே இருக்குங்க. பட் ரெடி டு ஈட் இல்லை, ரெடி டு க்ரோ. இது வளர்ற இதில் இருக்குது. எப்படின்னு ஒரு மாதம் ஒரு 1.5 மாதம் ஆயிருன்னு நினைக்கிறேன் இதெல்லாம் பெருசாக வளர்றதுக்கு. ரொம்ப ஒரு சிக்கல் இருக்குதுங்க. உங்களுக்கு பாருங்க, சொல்கிறதுக்காகவே கிளிகள் வந்து திருடிட்டு போயிடுதுங்க. நம்ம என்ன எல்லாம் பார்த்து பார்த்து நான் வச்சிருவேன். ஸோ ஒரு காய் வளர்ந்துருச்சு, இது ரெடியாக கொஞ்சம் பழமானான்னு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்குள்ளே வந்து பார்த்தோம்னா கிளிகள் ஆட்டை போட்டு தின்றுது. பட் இருந்தாலும் கிளிகள் சாப்பிட்றோன்னா நம்மளுக்கு வந்து சந்தோஷம்தான். ஸோ அதில் திட்டக்கூடாது, சந்தோஷமாக அவன் வந்து சாப்பிட்டுன்னு விட்டுறலாம். இது நெல்லிக்காய், சொல்லவே வேண்டியதில்லை. இது நெல்லிக்காய். இது இன்னும் இது கை கட்டுற தூரத்தில் எந்த காயும் வரல. ஸோ இதுதான் எங்கள் கார்டன். நான் சொன்னேன்ல, இதுதான் எங்களோட வீட்டு தோட்டம். இதில் எந்த இன்னும் பயிர் பண்ண வேண்டியதெல்லாம் நிறைய வேலை இருக்குது. நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான காய்கறி இதெல்லாம் கொஞ்சம் போடணும். ஸோ ஓகே, அதெல்லாம் போடும்போது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோ வந்து எப்படி வந்து அந்த பயிர் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
இதுதாங்க எங்கள் வீட்டு தோட்டம். இன்னும் நிறைய காய்கறி செடியெல்லாம் போடணுங்க. நீங்கள் முருங்கை மரத்துக்கிட்ட பார்த்தீங்களா, அங்கே கொஞ்சம் நிறைய இடம் இருக்குது. அங்கெல்லாம் இன்னும் வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போடணுங்க. இன்னும் அந்த கீழே தோட்டத்துக்குள்ளே இன்னும் நிறைய காய்கறியெல்லாம் போடணுங்க. இங்கே நிறைய இடம் இருக்குது. அதெல்லாம் போடும்போது நான் அடுத்த வீடியோவில் நாங்கள் காமிக்கிறோம்.